இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை மாங்காடு அடுத்த கெருகம்பாக்கம் பகுதியில் தனியார் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இங்கு வடமாநிலத்தை சேர்ந்த ஏராளமான பேர் தனித்தனியாக தங்கி கட்டிட வேலை பார்த்து வருகின்றனர். இந்த நிலைமையில்தான் ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்த மோகன் புஜகார் என்கிற 38 வயது நபர் தன்னைத்தானே கத்தியால் குத்தி தற்கொலை செய்து கொண்டதாக அவருடைய உறவினரான 33 வயதான சோனியா என்பவர் மாங்காடு காவல் நிலையத்தில் தகவல் கொடுத்திருக்கிறார். அந்த தகவலின் பேரில் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த போலீசார் மோகன் புஜகர் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். அப்படிப்பட்ட நிலைமையில்தான் பிரேத பரிசோதனை அறிக்கையில் மோகன் புஜகர் தன்னைத்தானே கத்தியால் குத்தி தற்கொலை செய்து கொள்ளவில்லை என்றும் யாரோ ஒருவர் கத்தியால் குத்தியதில் அவர் இறந்துவிட்டதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து போலீசார் மோகன் புஜகரின் உறவினரான சோனியா மற்றும் மேற்கு வங்கத்தை சேர்ந்த சுசாந்தா பர்மன் என்கின்ற ஆகிய இரண்டு பேரையும் பிடித்து தீவிரமாக விசாரணை நடத்தினர். இந்த சுசாந்தா பர்மனுக்கு வயது 44. இந்த விசாரணையில் சோனியாவுக்கும் அங்கு வேலை செய்து வந்த சுசாந்தா பர்மனுக்கும் இடையே கள்ளக்காதல் ஏற்பட்டிருக்கிறது. இவர்கள் இரண்டு பேரும் உல்லாசமாக இருந்ததை பார்த்த மோகன் புஜகர் அதை கண்டித்திருக்கிறார். ஆனாலும் இரண்டு பேரும் கள்ளக்காதலை தொடர்ந்தனர். சம்பவத்தன்று சுசாந்தா பர்மன் சோனியா வீட்டுக்கு வந்து அவருக்கு வளையல் அணிவித்தார். இதை பார்த்த மோகன் புஜகர் அவருடன் வாக்குவாதம் செய்தார். இதில் ஆத்திரமடைந்த சுசாந்தா பர்மன் கத்தியால் மோகன் புஜகர் மார்பில் குத்தி கொலை செய்ததும், போலீசாரிடம் சிக்காமல் இருக்க மோகன் புஜகர் கத்தியால் தன்னைத்தானே குத்தி கொண்டு தற்கொலை செய்து கொண்டதாக இரண்டு பேரும் நாடகமாடியதும் தெரிய வந்திருக்கிறது. இதனையடுத்து சோனியா மற்றும் சுசாந்தா பர்மன் ஆகிய இரண்டு பேரையும் கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அவர்களை தற்போது சிறையிலும் அடைத்திருக்கிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.